சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக பன்னீர் வச்சு ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். பன்னீர் கிரேவி, பாலக் பன்னீர், பன்னீர் டிக்கா மசாலா இதெல்லாம் விட இந்த பன்னீர் குருமா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பன்னீர் குருமாவுக்கு ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கணும். அதுக்கு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய், நல்லா காரமான பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை லேசாக மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுட்டு ஒரு 15 முழு முந்திரியை ஆட் பண்ணுறேன். இதையுமே லேசாக கலந்து கொடுத்துக்கோங்க, வதங்கலாம் வேண்டாம். எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி போட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுட்டு 2 பத்தை தேங்காய் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், நீங்கள் கட் பண்ணி சேர்க்கிறத விட டக்குன்னு வதங்கும். நெக்ஸ்ட் இது கூட 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஓவராகவும் வதங்க வேண்டாம் வெங்காயம் மற்ற பொருட்கள் எல்லாமே. இப்போ இதை நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இதை தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் ஒன்று சூடு பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் சில்லி பவுடர், அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் தனியா பவுடர், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ இதை லேசாக கலந்து கொடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு கலந்து கொடுங்க. எண்ணெயில் மசாலா சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு கரிஞ்சிரும். சிம்மில் வச்சு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பச்சை வாசனை இல்லாமல் இதை நல்லா வதக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட ஒரு பெரிய தக்காளி ரஃப்பாக சாப் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கி அரைச்சிட்டோம், வெங்காயம் சேர்க்க வேண்டாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. இந்த மசாலா கூட சேர்த்து இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெறும் தக்காளி மட்டும் வதங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, டக்குன்னு வதங்கிரும். குருமாவுக்கு தேவையான உப்பு பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை குழைவாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதங்கட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி மசாலாவிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலாவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மிதமான தீயில வச்சு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை இல்லாமல் வதங்கி வந்துடணும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்சு அந்த வெங்காயம் முந்திரி அதெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குருமாக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 200 மில்லிக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இதில் பன்னீர் சேர்த்து நல்லா கொதித்து எடுத்து சாப்பிட்ற கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும் குருமா. குருமாக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். முதல்ல கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தேன். இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். எல்லாத்தையுமே நம்ம வதக்கிட்டோம் நல்லாவே. ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ குருமா நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இது கூட பன்னீர் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதை ஒரு பெரிய சைஸாகவே கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சைஸ் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். 200 கிராம் பன்னீரில் குருமா செஞ்சீங்க அப்படின்னா 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சு கொதிக்க விடுங்க. பன்னீர் குருமா நல்லா திக்காகி குருமா கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. பக்காவாக பன்னீர் குருமா ரெடி. இப்போ நல்லா கலந்து கொடுத்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சப்பாத்தி பூரிக்கு இதை விட ஒரு டேஸ்ட்டான சைடிஷ் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.